வணக்கம் நண்பா. யூடியூப்ல நல்ல விஷயங்களை சொல்றவங்களுக்கு, நல்ல விஷயங்களை சொல்ற சேனல்களை புறக்கணிக்கிற இந்த காலத்திலும் கூட இவ வந்தாலே ஒரு நல்லதான் சொல்லுவா, நல்ல விஷயங்களை கருத்துக்களை சொல்லி ரம்பம் போடு அப்படின்னு தெரிஞ்சிருந்தும் நம்ம சேனலுக்கு தொடர்ந்து சப்போர்ட் பண்ற அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் நன்றிகள் பல. அந்த வகையில் இன்னைக்கு ஒரு நல்ல விஷயத்தை பார்க்க போறோம். அதாவது மனுஷனா பிறந்த யாரா இருந்தாலும் அவங்க எதையே அடக்குறாங்களோ இல்லையோ, ஓகேங்களா, நாக்கை வந்து எல்லா இடத்துலையுமே அடக்கி ஆள வேண்டும் நண்பா. ஒரு அவசரப்பட்டு ஒரு வார்த்தையை விட்டுறீங்கன்னு வைங்க, சொற்களை மட்டும் பொறுக்கவே முடியாது அப்படின்னு, இறைச்ச சொற்களை வந்து பொறுக்க முடியாது அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த காலத்து பழமொழியில் ஒன்று சொல்லுவாங்க, அது சரியாக நம்மளுக்கு வரல. ஸோ மேட்ரு என்னன்னு மட்டும் நான் சொல்லிடுறேன். நீங்கள் எதை வேணாலும் அளவுக்கு அதிகமாக செய்யலாம், இது பண்ணலாம், அதுக்கு பிறகு வந்து நமக்கு பரிகாரம் உண்டு. ஆனால் வார்த்தைகளை நாவை அடக்காமல் வார்த்தைகளை விட்டுட்டிங்கன்னா அதை திருப்பி பெற முடியாது. இழந்த நன் நல்ல மனிதர்களை திரும்ப பெறவும் முடியாது, நல்ல நட்பை திரும்ப பெறவும் முடியாது. இதுக்கு தான் நம்ம வள்ளுவர் வந்து யாகாவாராயினும் நாகாக்க காவாக்கால் சோகாப்பர் சொல்லிழுக்கப்பட்டு அப்படின்னு குறள் சொல்லியிருக்காரு. ரெண்டாயிரம் வருஷத்துக்கு முன்னாடியே எந்த காலத்துக்கும் பொருந்தக்கூடிய, முக்கியமாக இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கு பொருந்தக்கூடிய அந்த குறளை சொல்லியிருக்காரு. அதனுடைய பொருள் தான் நண்பா நம்ம பார்த்துட்டு இருக்கிறது. அதை எப்படி நம்ம வாழ்க்கையில் பயன்படுத்தலாம் அப்படிங்கிறதான் நம்ம யோசிக்கணும். ஏன்னா குறளை மனப்பாடம் பண்ணணுமா, ஒப்பிச்சோமா, ஒரு ப்ரைஸை வாங்கணுமா, போனோமா அப்படின்னு இல்லாமல் அந்த அதனுடைய பொருள்னால நமக்கு என்ன பயன், இதை எப்படி நம்ம வாழ்க்கையில் நடைமுறை வாழ்க்கையில் பயன்படுத்தலாம் அப்படிங்கிறத யோசிச்சோம்னா நம்ம வாழ்க்கை எங்கேயோ போயிடும். அதை பின்பற்றி நடந்தோம் அப்படின்னா மற்றவங்களுக்கும் நாம் ஒரு எடுத்துக்காட்டாக விளங்கி ஒரு நன்மதிப்பை பெற முடியும் நண்பா. ஸோ அதுக்காக தான் தினம் ஒரு குறளாக அதனுடைய பொருட்களை நம்ம எப்படி நம்ம அன்றாட வாழ்க்கையில் பயன்படுத்த முடியும் அப்படின்னு பார்த்துட்ருக்கோம். ஸோ இன்றைய கருத்துப்படி யாராக இருந்தாலும், எவ்வளோ பெரிய ஆளாக இருந்தாலும், கோடீஸ்வரனாக இருந்தாலும் சரி, பரம ஏழையாக இருந்தாலும் சரி, நாக்கை வந்து அடைக்காலணும். அது எந்த இடமா இருந்தாலும் சரி, என்ன பேசணும் அப்படிங்கிறத ஒரு அளவாக தெரிஞ்சு பேசிக்கணும். ஸோ அப்படி இல்லாமல் வார்த்தைகளை இறைச்சிட்டோம் அப்படின்னா திருப்பி பொறுக்க முடியாது, இழந்த மனிதர்கள் வந்து திருப்பி பெற முடியாது அப்படிங்கிறதா இன்னைக்கு கருத்து. இதோட இன்னைக்கு கருத்தை முடிச்சுக்கிட்டு மீண்டும் நல்லதொரு காலையில் சந்திப்போம். அதுவரை நான் உங்கள் நண்பன் Vellakovil Murugesh. நன்றி நண்பா.